வணக்கம் சேலம் மக்களே. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த பிரம்மாண்டமான ஒரு வீட்டுமனை பிரிவு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேலம் மாவட்டம் காடையாம்பட்டியில் பிரம்மாண்டமான முறையில் இந்த வீட்டுமனை பிரிவு அமைச்சிருக்கோங்க. இந்த வீட்டுமனை பிரிவோட சிறப்புகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டுமனைக்கு டிடிசிபி ரேரா அப்ரூவ்டு இருக்குங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா காடையாம்பட்டி அங்கே ரெஜிஸ்டர் ஆஃபீஸ், ஹாஸ்பிட்டல் அப்படின்னு உங்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளோட ஒரு பேரூராட்சிக்கு மிக அருகாமையிலே நம்ம இந்த வீட்டுமனை பிரிவு வழங்கியிருக்கோம். இங்கேருந்து ஏற்காடுக்கு பார்த்தீங்கன்னா வெறும் 25 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தாங்க. ஆல்ரெடி நம்ம வீட்டு மனையிலே பார்த்தீங்கன்னா ஒரு வீடு காங்கிரீட் மட்டத்துக்கு வேலை முடிஞ்சிருச்சு. இன்னொரு வீடு வந்து அங்கே பில்லர் போட்டு ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும். வேறு என்னென்ன வசதிகள்லாம் சுற்றி காம்பவுண்டு, தார் ரோடு, ட்ரைனேஜ், இபி கம்பம், மின் கம்பம், பைப் லைன் கனெக்ஷன், மரக்கன்றுகள் அப்படின்னு உங்களுக்கு தேவையான அனைத்து அடிப்படை வசதிகளோட நீங்கள் உடனடியாக வீடு கட்டி குடியேறுவதற்கு என்னென்ன வசதிகள் வேணுமோ அனைத்து வசதிகளோட இந்த வீட்டு மனையை ரெடி பண்ணியிருக்கோங்க. இந்த வீட்டு மனையினோட விலையை தெரிஞ்சுக்கணும், வீட்டு மனையை நேரில் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உடனடியாக ஸ்க்ரீனில் இருக்க நம்பர் தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு தேவையான அனைத்து தகவலையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு ஒரு ரூபாய் கூட கமிஷன் தராமல் நம்ம சேனல் மூலமாக நீங்கள் சொத்து வாங்கி வைக்கணும் அப்படின்னா உடனடியாக அழைத்து பேசுங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் இதே போல் நாளை இன்னொரு புதிய வீடியோ உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.